بسم الله الرحمن الرحيم. والذين جاهدوا فينا لنهدينهم سبلنا وإن الله لمع المحسنين. صدق الله العلي العظيم. அளவிலா கருணையும் இணையிலா கிருபையும் உடைய அல்லாஹுவின் திருப்பெயரால். மேலும் எவர்கள் நமக்காக ஜிஹாது செய்கின்றார்களோ அவர்களுக்கு நாம் நம்முடைய வழிகளை காண்பிப்போம். மேலும் திண்ணமாக அல்லாஹ் நற்பணியாற்றுபவர்களுடன் இருக்கின்றான். அல்லாஹ் உண்மையே கூறினான். எல்லா புகழும் நம் அனைவரையும் அவனது இல்லத்தில் அதிகாலை இபாதத்திலே ஒருங்கிணைத்த அல்லாஹு ஜல்லஷானுஹு தாலாவுக்கே உரித்தானது. சலாத்தும் சலாமும் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களது வழிகாட்டுதலை அடியொற்றி நடக்கும் நல்லடியார் அனைவர் மீதும், குறிப்பாக இங்கே கூடியிருக்கும் நம் அனைவர் மீதும் என்றும் உண்டாகட்டுமாக. அன்புக்கும் மரியாதைக்கும் உரிய அல்லாஹின் நல்லடியார்களே, சூரத்துல் அன்கபூத் எனப்படும் இருபத்தி ஒன்பதாவது அத்தியாயத்தின் கடைசி வசனம் அறுபத்தி ஒன்பதாவது வசனம் ஓதி காண்பிக்கப்பட்டு மொழிபெயர்ப்பும் வாசிக்கப்பட்டுள்ளது. அல்லாஹு ஜல்லஷானுஹு தாலா இந்த குறிப்பிட்ட வசனத்தில் எத்தகைய வழிகாட்டுதல்கள், பாடங்கள், படிப்பினைகளை உள்ளடக்கி இதனை இறக்கியுள்ளானோ அவற்றையெல்லாம் சரியான முறையில் விளங்குவதற்கும் அதன்படி செயல்படுவதற்கும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் அருள் பாலிப்பானாக. இந்த சூரத்துல் அன்கபூத் என்கிற அத்தியாயம், இந்த அத்தியாயத்தில் இடம்பெறுகிற குறிப்பிட்ட ஒரு வசனத்திலே விவரிக்கப்படுகிற சிலந்தி பூச்சியினுடைய பெயரால் அழைக்கப்படுகிறது. அன்கபூத் என்று சொன்னால் சிலந்தி. குறிப்பிட்ட ஒரு விஷயத்திற்காக அல்லாஹ் சிலந்தியையும் அதனுடைய வலையையும் உதாரணமாக இந்த வசன இந்த அத்தியாயத்தில் சுட்டிக்காட்டுகிறான். அதை வைத்து இந்த அத்தியாயத்துக்கு அன்கபூத், சிலந்தி என்றே பெயர் வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த அத்தியாயத்தினுடைய துவக்கத்தில் ரெண்டு வசனங்களில் அல்லாஹ் ஜிஹாது சம்பந்தமாக குறிப்பிடுகிறான். ஒரு வசனம் ஆறாவது வசனம் அத்தியாயத்தினுடைய துவக்கத்தில், ரெண்டாவது வசனம் பதினொன்றாவது வசனம். அது முழுமையான ஒரு செய்தி தொடர். அந்த செய்தி தொடர்ன இடையில ஆறாவது வசனத்திலும் பதினொன்றாவது வசனத்திலும் ஜிஹாது சம்பந்தமாக குறிப்பிடுகிறான். என்ன குறிப்பிடுகிறான் அந்த வசனத்தில் என்று கேட்டால், யாரெல்லாம் ஜிஹாது செய்கிறார்களோ, ஜிஹாத் என்றால் என்ன என்பதை அடுத்து பார்க்கலாம். யாரெல்லாம் இறை வழியில் கடுமையாக போராடுகின்றார்களோ அதற்குரிய பிரதிபலன் என்ன, என்பதை குறித்து தான் அந்த குறிப்பிட்ட வசனங்களிலே சொல்லப்படுகிறது. இப்பொழுது ஓதி காட்டிய இந்த அத்தியாயத்தின் கடைசி வசனமும் அதே செய்தியை சொல்லி முடிவடைகிறது. சுருக்கமாக இப்படி நாம் புரிஞ்சுக்கணும். அத்தியாயத்தினுடைய துவக்கமும் ஜிஹாதின் பலனை குறித்து சொல்லுகிறது. அத்தியாயத்தின் கடைசியும் ஜிஹாது செய்வதனுடைய பயனை குறித்து சொல்லுகிறது. ஜிஹாதின் பயனை சொல்லி துவங்கி ஜிஹாதின் பயனை சொல்லி அத்தியாயம் முடிவடைகிறது. அப்படி என்ன அந்த குறிப்பிட்ட வசனத்தில் சொல்லப்பட்டிருந்தது என்பதை குறித்தும் பார்க்க வேண்டும். அதில் ஆறாவது வசனத்தில் வமன் ஜாஹத ஃபைன்னமா யுஜாஹிதுலி நஃப்சிஹி, யார் ஜிஹாது செய்கின்றார்களோ அவர் தனக்காகத்தான் செய்து கொள்கிறார். ஜிஹாது செய்கிறவர் அவர் தனக்காகத்தான் அதனை செய்கிறார். இன்னல்லாஹ லகனியுன் அனில் ஆலமீன், அல்லாஹ் உலகத்தார்களை விட்டு தேவையற்றவன் என்று வசனம் முடிவருகிறது. அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த ஜிஹாதின் மூலமாக அல்லாஹ்வுக்கு எந்த பிரயோஜனம் இல்லை. இந்த ஜிஹாது மட்டுமல்ல, வேறு எந்த செயல்கள் மூலமாகவும் அல்லாஹ் தேவையற்றவன். ஏனென்று சொன்னால் அவன் சமது, எந்த தேவையும் இல்லாதவன், எதனுடைய தேவையும் இல்லாதவன். இபாதத்துகளாக இருக்கட்டும் அல்லது அது மாதிரியான இறைவழி செயல்பாடுகளாக இருக்கட்டும், நற்செயல்களாக இருக்கட்டும், எதன் மூலமாகவும் அல்லாஹனுடைய அந்த குதிரத்து ஜாஸ்தியாகுதுங்கிறது இல்லை. எல்லாருடைய இபாதத்தின் மூலமாகத்தான் அல்லாஹ்வுடைய ஆற்றல்கள் அதிகமாகுது. இப்போ முஸ்லீம் அல்லாதவர்களுடைய கடவுள் நம்பிக்கையின் அடிப்படையில் உணவு பதார்த்தங்களை கடவுளுக்கு படைப்பார்கள், கடவுளுக்கு முன்னாடி வைப்பாங்க. அது ஒரு சடங்கு அல்லது ஒரு சாங்கியம் என்பதாக இருந்ததெல்லாம் போய் இன்றைக்கு பகுத்தறிவுக்கு அப்பாற்பட்ட வகையிலெல்லாம் அந்த படையல் நடக்குது. காணொளிகளையெல்லாம் நாம் பார்க்கிறோம். உணவுப் பொருட்களை எடுத்து சிலைகளுடைய வாயிலே ஊட்டி விடுகிற மாதிரியாகவெல்லாம் நாம் காணொளிகளை பார்க்கிறோம். அது குறித்து சமூக ஊடகங்களிலே கடுமையான விமர்சனங்களும் இகழ்வுகளுமாக நாம் பார்க்கிறோம். இப்போ அந்த மாதிரி இஸ்லாமிய சமுதாயத்தில் மனிதர்கள், முஸ்லிம்கள் செய்யக்கூடிய இபாதத்துகள் அல்லது அது மாதிரியான செயல்பாடுகள் மூலமாக அல்லாஹனுடைய தகைமை என்று சொல்லக்கூடிய ஜலாலியத், அவனுடைய வல்லமை, அவனுடைய மதிப்பு கூடுறதெல்லாம் இல்லை. அதே மாதிரி இந்த மாதிரி இபாதத்துகள் மூலமாக அல்லாஹ்வுடைய குதிரத் என்று சொல்லக்கூடிய ஆற்றல்கள் அதிகரிக்குது அல்லது வலிமை அடையுது என்பதெல்லாம் இல்லை. அல்லாஹ் உலகத்தார்களுடைய எந்த உதவிக்கும் அப்பாற்பட்டவன். அல்லாஹ் தான் உலகத்தார்களுக்கு உதவி செய்யக்கூடியவன். அதுக்கான ஆற்றலும் தகுதியும் அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் உண்டு. எனவே அந்த அந்த கருத்தை இந்த வசனத்துடைய கடைசியில் அல்லாஹ் சொல்கிறான். என்னன்னு, இன்னல்லாஹ லகனியுன் அனில் ஆலமீன், உலகத்தார்களுடைய எந்த தேவையை மட்டும் அல்லாஹ் தேவையற்றவன்.
உலக மக்களை விட்டு அல்லாஹ் தேவைகள் அற்றவனாக இருக்கிறான். அதனால் வமன் ஜாஹத, யார் ஜிஹாது செய்கிறானோ, ஃபைன்னமா யுஜாஹிதுலி நஃப்சிஹி, அவன் தனக்காகத்தான் அந்த வேலையை செய்கிறான். இப்படி ஒரு வசனம் துவங்கச்சு. ஆறாவது பதினொன்றாவது வசனத்தில் அந்த ஜிஹாதின் மூலமாக கடுமையான சோதனைகளை எதிர்கொள்ள வேண்டி இருக்கிறது, கடுமையான கஷ்டங்கள், தியாகங்களை செய்ய வேண்டியிருக்கிறது. அப்போ இந்த தியாகங்களின் மூலமாகத்தான், அந்த கஷ்டங்களின் மூலமாகத்தான் நயவஞ்சகரிடமிருந்து அல்லாஹ் உண்மையான ஈமான்தாரிகளை பிரித்து தெரிஞ்சுக்கிறானா அப்படி சொல்லுகிறான். அது எப்படி தொடங்குகிறது? வல யஅலமன்னல்லாஹுல்லதீன ஆமனு வல யஅலமன்னல் முனாஃபிகீன். இந்த அத்தியாயத்தின் பதினோரு வசனம் பதினோராவது வசனம் ஜிஹாதை பற்றி சொல்லிவிட்டு அல்லாஹ் அவசியம் கண்டறிய வேண்டியுள்ளது நம்பிக்கை கொண்டவர்கள் யார், முனாஃபிக்குகள் என்கிற நயவஞ்சகர்கள் யார் என்பதை அல்லாஹ் இந்த ஜிஹாது மாதிரியான சந்தர்ப்பத்தில் யார் தியாகம் செய்கிறார்களோ, யார் அந்த ஜிஹாதின் மூலமாக எல்லா வகையான துன்ப துயரங்களையும் சகித்து கொள்கிறார்களோ அதை வச்சு தான் அல்லாஹ் என்ன செய்கிறான், இவங்க முனாஃபிக்கா இல்லை மூமினாங்கிறத தெரிஞ்சு கொள்ளுகிறான். இதெல்லாம் அல்லாஹ்வுக்கு முதல்லயே தெரியாதா என்று கேட்டால் நிச்சயமாக தெரியும். எவருடைய உள்ளத்தில் நிஃபாக்குத்தனம் இருக்கிறது, எவருடைய உள்ளத்தில் உறுதியான ஈமான் இருக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் அல்லாஹ்வுக்கு தெரியாமல் இல்லை. அதை குறித்தெல்லாம் வேறு வசனங்களிலும் சொல்கிறான். அலீமும் பிமா பிதாத்தி சுதூர், உள்ளங்களில் நெஞ்சங்களில் இருப்பவற்றையும் அவன் அறியக்கூடியவன். அப்போ இதெல்லாம் யார் முனாஃபிக்கு யார் மூமின் இதெல்லாம் அல்லாஹ்வுக்கு முதல்லையே தெரியலை, இப்படி சோதனையை கொடுத்து தான் தெரிஞ்சுக்கிறான் என்கிற மீனிங்கில் அல்ல. மாறாக அவர்களுக்கான சோதனையில் அவர்கள் ஜெயிக்கிறார்களா இல்லையான்னு பார்க்கணும். ஆப்ஷனல் தான் அது. இவன் மூமினாக இருக்கிறதும் முனாஃபிக்காக இருக்கிறதும் அவனுடைய சொந்த விருப்பத்தின் அடிப்படையில் அதை தெரிந்து கொள்ளுகிறான் என்பதும் அது அர்த்தம். அப்போது இந்த ரெண்டு வசனங்களும் சொல்லுகிற செய்தி ஜிஹாதினுடைய ரெண்டு கோணங்கள் அல்லது ரெண்டு பரிமாணங்கள் அல்லது ரெண்டு அம்சங்கள் அல்லது ரெண்டு பயன்கள், எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். ஜிஹாதினுடைய ரெண்டு அம்சங்களை இங்கே எடுத்து சொல்கிறான். ஒன்று, ஜிஹாதினுடைய பயன் ஜிஹாது செய்கிறவங்களுக்கு தான், அதனுடைய ரிசல்ட் அவங்களுக்கு தான் கிடைக்கும். எந்த மாதிரியான ஜிஹாது, ஜிஹாதுன்னா என்ன, அது அடுத்து பார்ப்போம். அப்போ ஜிஹாது செய்வதனுடைய பயன் அவர்களுக்கு தான், அதனால் அல்லாவுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை என்கிற ஒரு செய்தி. ரெண்டாவது, ஜிஹாது கஷ்டங்கள் மூலமாக தியாகங்கள் மூலமாகத்தான் நம்முடைய ஈமான் நிஃபாக்குன்னு சொல்லக்கூடிய நயவஞ்சகத்தனத்திலிருந்து தூய்மையாகிறது. இப்போ யாரெல்லாம் என்ன இபாதத்து வேணாலும் செய்யலாம், யார் வேண்டுமானாலும். ஆனால் இஸ்லாத்திற்கும் முஸ்லிம்களுக்கும் ஒரு சோதனை வருகிற சமயத்தில் இதுக்கும் எனக்கு சம்பந்தம் இல்லைன்னு யாராவது ஒரு ஆள் ஒதுங்கி நிற்கிறான்னு வச்சுக்கோங்க, ஏதாவது காரணத்தை சொல்லி, அதுக்கு பேர் தான் நிஃபாக்குத்தனம்.
அங்கே ஈமான் இல்லைன்னு அர்த்தம். இஸ்லாத்திற்கும் முஸ்லிம்களுக்கும் சோதனை வருகிற பொழுது அந்த சோதனையை எதிர்கொள்வதற்கு ஒரு மோமின் தயாராகணும். வெறும் இபாதத்துகள் மூலமாகவே தன்னுடைய ஈமானை வெளிப்படுத்திட முடியாது, அல்லாஹுவை உணர்த்திவிட முடியாது. என்னுடைய ஈமானின் மூலமாக இஸ்லாத்திற்கு வருகிற சோதனைகளை நான் எதிர்கொள்வேன். அப்படி எதிர்கொள்வதன் மூலமாக என்னுடைய ஈமானை அல்லாஹ்வுக்கு நான் நிரூபித்து காமிப்பேன், நான் மோமின் தான் என்பதை. அப்போ அந்த இடத்துல இங்கேயும் என்ன சொல்லப்படுகிறது? அந்த ஜிஹாதினுடைய கஷ்டங்கள், சோதனைகள், தியாகங்கள் மூலமாக நம்முடைய ஈமான் பரிசுத்தம் அடைகிறது, நிஃபாக்குத்தனம் இல்லாமல் போகிறது என்கிற ரெண்டு பிரயோஜனத்தை சொல்லிட்டு, ரெண்டுமே ஜிஹாதுக்காக யார் முயற்சி செய்கிறார்களோ அவங்களுக்கு உண்டான ரிசல்ட்டை காமிக்குது, அதனுடைய பயன் அவங்களுக்கு கிடைக்கும். இப்போ ஜிஹாதுனா என்ன என்பதை குறித்தும் தெரிந்து கொள்ள வேண்டும். பொதுவாக இந்த வார்த்தை முஸ்லிம் அல்லாதவர்களிடத்திலே, குறிப்பாக இஸ்லாத்தினுடைய முஸ்லிம்களை எதிரிகளிடத்திலே ஒரு வகையான அலர்ஜியை ஏற்படுத்தி இருக்கு, ஒவ்வாமை. இது மாதிரியான வார்த்தைகள் ஆரம்பத்தில் இந்த மாதிரி வார்த்தைகள் மட்டும்தான் அவங்களுக்கு ஒரு அலர்ஜி ஏற்படுத்திட்டு இருந்துச்சு. சமீப காலத்தில் முஸ்லிம்களுடைய அந்த கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் அவர்களுடைய நம்பிக்கையையும் குறிப்பிடுகிற எந்த வார்த்தையும் அவங்களுக்கு பிடிக்க மாட்டேங்குது. ஹிஜாபு பிடிக்காத ஒரு வார்த்தை, அல் உம்மா பிடிக்காத ஒரு வார்த்தை, வெறும் சமுதாயம்ங்கிற மீனிங் தான் பிடிக்காத வார்த்தை. இப்போ வக்ஃபு பிடிக்காத வார்த்தை. இப்போ முஸ்லிம்கள் இஸ்லாத்தினுடைய பண்பாடுகளையும் கலாச்சாரங்களையும் நாகரிகங்களையும் நடைமுறைகளையும் குறிப்பிடப்படுகிற எந்த வார்த்தையும் இப்போ அவங்களுக்கு அலர்ஜி ஆகுது. இன் இஸ்லாம் என்கிற வார்த்தையும் பிடிக்கலை, முஸ்லிம்ங்கிற வார்த்தையும் பிடிக்கலை. இப்போ ஜிஹாத் என்கிற வார்த்தை இஸ்லாமிய எதிரிகளிடத்தில் ஒரு ஒவ்வாமையை ஏற்படுத்தியிருக்கிறது. முஸ்லிம்கள் என்று சொன்னாலே அவர்கள் தீவிரவாதிகள். அவங்களுடைய குரானில் ஜிஹாதை பற்றியெல்லாம் சொல்லப்படுது என்று சொல்லுகிறார். உண்மைதான், ஜிஹாதை பற்றி சொல்லப்படுகிறது. ஆனால் ஜிஹாதுனா என்ன அர்த்தத்தில் சொல்லப்படுகிறது அதை அவர்கள் புரிந்து கொள்ளவில்லை. அதனால் இப்படி இஸ்லாத்தின் மீதும் முஸ்லிம்கள் மீதும் ஒரு ஒவ்வாமையை ஏற்படுத்தி கொள்கிறார்கள். இத்தனைக்கும் அவர்களுடைய பாரம்பரியத்திலேயோ வரலாற்றிலேயோ அவங்களுடைய வேத கிரந்தங்கள் என்று சொல்லக்கூடிய புராணங்களிலோ போர்கள் யுத்தங்கள் என்று இல்லாமலெல்லாம் கிடையாது. மகாபாரதம் என்பதும் ராமாயணம் என்பதும் போர்களுடைய விவரணங்கள் தான். யுத்த காண்டம் என்றே அவங்களோட இதில் பகுதிகள் இருக்கிறது. ஆனாலும் கூட என்னவோ இந்த உலகத்துக்கு யுத்தம் என்பதையும் போர் என்பதையும் முஸ்லிம்கள் தான் அறிமுகப்படுத்தினாங்க என்கிற மாதிரி இந்த ஜிஹாத் என்கிற வார்த்தையை அவர்கள் எடுத்துக்கொண்டு பாமர மக்களிடத்தில் தப்பான கருத்தையும் ஏற்படுத்தி கொண்டு வருகிறார்கள். ஆனால் உண்மையில் ஜிஹாத் என்கிற வார்த்தை என்பது அதனுடைய சரியான அர்த்தத்திலே புரிந்து கொள்ளப்பட்டால் எல்லாருக்கும் பிடிச்ச வார்த்தையாக இருக்கும். ஜிஹாத் என்றால் ஸ்ட்ரகிள், போராட்டம் என்ற அர்த்தம். போர், யுத்தம் என்பதை தாண்டி ஒரு மனுஷன் உலகத்தில் அல்லாஹனுடைய தீனை நிலைநிறுத்துவதற்காக யாரோடெல்லாம் எதனோடெல்லாம் மல்லு கட்ட வேண்டி இருக்குமோ அதெல்லாம் ஜிஹாது தான். இப்போ அல்லாஹுடைய தீனை தன் சொந்த வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்துறதுக்கு ஒருத்தன் முயற்சி பண்ணுறான்னு சொன்னால் அதுக்கு பேரும் ஜிஹாத். இன்னும் சொல்ல போனால் அதைத்தான் ஜிஹாதுல் அக்பர் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். நம்மெல்லாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். ஒரு பெரும் யுத்தத்திலிருந்து திரும்புகிற வழியில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தோழரிடத்தில் சொன்னார்கள், சின்ன யுத்தத்திலிருந்து பெரிய யுத்தத்திற்கு தயாராகுங்கோன். ஒரு பெருங்கொண்ட யுத்தத்தை முடித்து கொண்டு வருகிற பொழுது நாம் இப்போ சின்ன யுத்தத்தை முடிச்சிட்டோம், இனி பெரிய யுத்தத்துக்கு தயாராகுங்க என்று சொன்ன பொழுது அல்லாஹ்வுடைய தூதரை இப்போத்தானே ஒரு யுத்தத்தை முடிச்சுட்டு ஊருக்குள்ளேயே போக போகிறோம், இன்னொரு பெரிய போரா என்று கேட்கிற பொழுது ஒவ்வொரு மூமினும் அல்லாஹ்வுடைய தீனை நிலைநிறுத்துவதற்காண்டி தன்னுடைய நஃப்ஸோடு போராடுகிறானே அதுதான் ஜிஹாதுல் அக்பர், பெரும் போராட்டம். உண்மைதான், யுத்த களத்தில் கூட கலந்துக்கிட்டு உயிரை அர்ப்பணிப்பதற்கு ஒரு மனுஷன் துணியலாம். ஆனால் சொந்த நஃப்ஸை ஜெயிக்கிறதுக்கு ஒரு பெரிய வில்லிங் வேணும். அது ஒரு பெரிய ஜிஹாத். ஆசாபாசங்கள், மனோ இச்சைகள், இதை எல்லாத்தையும் சைத்தாண்டு தூண்டுதல்கள், இதற்கெல்லாம் எதிராக மனசளவில் போராடுறது தான் பெரிய ஜிஹாத். அதே மாதிரி அல்லாஹுடைய தீனை தன்னுடைய வாழ்க்கையில், தன்னுடைய குடும்ப வாழ்க்கையில், சமுதாய வாழ்க்கையில் நிலைநிறுத்துறதுக்காக வேண்டி செய்யப்படுகிற எதுவாக இருந்தாலும் அதுவும் என்னதான், ஜிஹாது தான் என்பதுதான் இஸ்லாத்தில் ஜிஹாதுக்கு கொடுத்திருக்கக்கூடிய கருத்தோட்டம். அதெல்லாம் புரியாதனால ஜிஹாதுன்னு சொன்னால் யுத்தம்தான். ஆனால் அந்த யுத்தத்தில் ஜிஹாத் என்கிற முயற்சியும் இருக்கிறனால யுத்தத்துக்கும் ஜிஹாதுன்னு சொல்லப்படும். அதில் மாற்று கருத்து இல்லை. ஏனென்றால் யுத்த களத்தில் கடுமையான முயற்சி மேற்கொள்ளப்படுகிறது, பெரும் போராட்டத்துக்கு பிறகுதான் வெற்றியை அடைந்து கொள்ள முடிகிறது. அதனால் அதற்கும் ஜிஹாத் என்கிற வார்த்தை பிரயோகம் பயன்படுத்தப்படுறது உண்டு. அதனால் ஜிஹாதுன்னு சொன்னாலே அது யுத்தம்தான் என்பது அல்ல. இறை மார்க்கத்தை மேலோங்க செய்வதற்காக, அதனை பாதுகாப்பதற்காக தனிப்பட்ட வாழ்க்கையிலும் சரி, குடும்ப வாழ்க்கையிலும் சரி, சமுதாய வாழ்க்கையிலும் சரி, அரசியல் வாழ்க்கையிலும் சரி, என்னென்ன முயற்சிகள் மேற்கொள்ளப்படுகிறதோ அத்தனையும் ஜிஹாது தான். இதைத்தான் இங்கே அல்லாஹ் சொல்லுகிறான். அப்போது அத்தியாயத்தினுடைய கடைசியில் இந்த அறுபத்தி ஒன்பதாவது வசனத்தில் ஜிஹாதினுடைய இன்னும் சில பயன்களை பற்றி சொல்லுகிறான். என்னன்னு சொல்லுகிறான்? குறிப்பாக யாரெல்லாம் இறைமார்க்கத்தை மேலோங்க செய்கிற விஷயத்தில் சிரமங்களையும் சவால்களையும் எதிர்கொண்டு முன்னேறி செல்கிறார்களோ அவங்க கூட அல்லாஹ் இருக்கிறான்.
என்பதுதான் சுருக்கமாக இந்த வசனத்தினுடைய செய்தி. வல்லதீன ஜாஹது ஃபீனா, மேலும் எவர்கள் நமக்காக ஜிஹாது செய்கின்றார்களோ. இப்போ இங்கே குறிப்பிடப்பட்டிருக்கக்கூடிய ஜிஹாத் என்பது முதல்ல சொன்ன மாதிரி அல்லாஹ்வுடைய மார்க்கத்திற்காக வேண்டி உழைக்கக்கூடிய எல்லா முயற்சிகளையும் குறிக்கும். அல்லாஹ்வுடைய பள்ளிவாசலுக்காக வேண்டி செய்யப்படுகிற முயற்சிகள், ஒரு பள்ளியை சுத்தம் பண்ணுறதா இருக்கட்டும், நிர்வகிக்கிறதாக இருக்கட்டும், தொழுகையாளிகளுக்கு வேண்டிய ஏற்பாடுகளை செய்வதாக இருக்கட்டும், எல்லாமே ஜிஹாதினுடைய கருத்துக்குள்ள வரும். அதே மாதிரி அல்லாஹ்வுடைய பள்ளியை மீட்டெடுக்கக்கூடிய பணி, யாராவது அபகரிச்சுட்டு போயிருந்தாங்க, பள்ளியை ஆக்கிரமிச்சிருந்தால் அதை மீட்டெடுப்பது ஜிஹாது தான். அல்லாஹ்வுடைய சட்டங்களை ஷரியத்துகளை பாதுகாப்பதற்காக செய்யப்படுகிற முயற்சிகள், அல்லாஹ்வுடைய சட்டம் மீறப்படுகிற பொழுது ஷரியத்து சட்டத்தை முஸ்லிம்களோ முஸ்லிம் அல்லாதவர்களோ ஒடுக்க நினைக்கிற சமயத்தில் அதை எதிர்த்து குரல் கொடுப்பதும் ஜிஹாது தான். இப்போ பாருங்க, இந்த யோகி ஆதித்யநாத் என்று சொல்லக்கூடிய உத்தரப்பிரதேசத்தினுடைய முதல்வர் நேற்றைய தினம் ஒரு அறிக்கை விட்டிருக்கிறான். அந்த ஆள் என்ன அறிக்கை விட்டிருக்கிறான்? இந்தியா இந்திய அரசியலமைப்பின்படி தான் செயல்படுமா, சரியத்தை தூக்கி பிடிக்கக்கூடியவர்கள் அந்த சரியத்து எங்கே நடக்குதோ அங்கே போகட்டும். இந்தியா இந்திய அரசியல் அமைப்பின்படி தான் செயல்படும். யாரெல்லாம் இங்கே சரியத்தை தூக்கி பிடிக்கிறாங்களோ அவங்க அந்த சரியத்து எங்கே நடக்குதோ அங்கே போகட்டும். ஒரு மாநிலத்தினுடைய முதல்வராக இருக்கக்கூடியவன் இப்படிப்பட்ட மத வெறுப்பு பிரச்சாரத்தை செய்கிறான். இதுக்கு எதிராக நாம் குரல் கொடுக்கணும். ஷரியத் என்பது இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்துக்கு உட்பட்டு நடக்கிறதா. இவனுக்கு தான் அரசியல் அமைப்பு சட்டத்துக்கு எதிராக செயல்பட்டு இருக்கிறாங்க. இப்போ வக்குஃப் திருத்த சட்டமும் கூட அரசியல் அமைப்பு சட்டத்துக்கு எதிரானது. என்னமோ இவர்கள் இந்திய அரசியல் அமைப்பை தூக்கி பிடிக்கிற மாதிரியும் அதை நம்புற மாதிரியும் இந்திய அரசியல் அமைப்பு கிறுக்குத்தனமானது, அது அபாயகரமானது என்று சொல்லி இன்னொரு சங்கி கூட அறிக்கை விட்டிருக்கிறான். அதன் அடிப்படையில் அவர்கள் என்ன செய்கிறாங்க? இந்த நாட்டுக்கு மனுசாஸ்திரத்தின் அடிப்படையில் புதிய அரசியல் அமைப்பு சட்டத்தையே உருவாக்கி அதை அறிமுகப்படுத்தவும் செஞ்சுட்டான். இவர்கள் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை மதிக்கிறாங்களாம். அப்படி மதிக்கிறவங்க இங்கே இருந்தால் போதும், வேற சட்டத்தை ஃபாலோ பண்ணுறவங்க அந்த சட்டம் எங்கே நடக்குதோ அங்கே போட்டோன்னு சொல்கிறதா இருந்தால் இது ஒரு மிகப்பெரிய அபாயகரமான கருத்து. அப்போ இதை எதிர்த்து குரல் கொடுப்பதாக இருக்கட்டும், ஜிஹாது தான். அதே மாதிரி வக்ஃப் சொத்துக்களை பாதுகாக்கிறதுக்காக வேண்டி குரல் கொடுக்கிறது, வழக்கு நடத்துறது, அதுக்காக வேண்டி போராட்டங்கள் நடத்துறது, கண்டனங்களை பதிவு செய்கிறது, அநியாயமான தீர்ப்பை எதிர்த்து மேல்முறையீடு செய்கிறது, அதுக்கு கண்டன போரா போராட்டம் நடத்துறது, பேரணி நடத்துறது, இது எல்லாமே ஜிஹாது தான். அன்றைய காலத்தில் அல்லாஹ்வுடைய மார்க்கத்திற்காக வேண்டி அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை பாதுகாக்கிறதுக்கும் அதை தூக்கி நிறுத்துறதுக்கும் ஆயுத போராட்டம் தேவையாக இருந்துச்சு.
அதுவும் ஜிஹாது தான். இங்கே அதே மாதிரியான ஒரு போராட்டத்தை ஆயுதம் இல்லாமலேயே நடக்கிற பொழுது நோக்கம் ஒன்று, இந்த போராட்டங்களும் அல்லாஹ்வுடைய தீனுக்காக வேண்டித்தான், அதனால இதுவும் ஜிஹாதா. அப்ப இந்த மாதிரி எடுக்கப்படுகிற எந்த முயற்சிகளும் ஜிஹாத். வல்லதீன ஜாஹது ஃபீனா, நம் வழியில் யார் கடுமையாக போராடுகிறார்களோ என்கிற அந்த போராட்டத்தினுடைய கருத்துக்குள்ள இதெல்லாமே வரும். ஃபீனா ஜாஹது ஃபீனா, நம் வழியில், அல்லாஹனுடைய வழியில் அப்படின்னு சொன்னால் அல்லாஹனுடைய மார்க்கத்தில் நம்பிக்கை வச்சு அந்த மார்க்கம் நம் மீது சுமத்தக்கூடிய பொறுப்பை உணர்ந்து அதுக்கு தகுந்த மாதிரி செயல்படுகிற வழி என்ற அர்த்தம். தான் தோன்றித்தனமான வழியில் அல்லாஹ்வுக்காக வேண்டி ஜிஹாது செய்ய முடியாது. மனம் போன போக்கில் தான் விரும்பிய மாதிரியெல்லாம் ஜிஹாது செய்ய முடியாது. இந்த ஃபீனா நம் வழியில் யார் ஜிஹாது செய்கிறார்களோ என்பதில் அப்படி அர்த்தம் இருக்குது. தான் தோன்றித்தனமாக என்ன செஞ்சிட முடியாது. அல்லாஹ்வுடைய மார்க்கத்திற்காக வேண்டி போராடுவதாகவே இருந்தாலும் அதற்கென்று வழிமுறை இருக்கிறது, அந்த வழிமுறையில் போராடுபவர்கள் என்று அல்லாஹ் சொல்றான். சரி, அப்படி போராடினால் லனஹ்தியன்னஹும் சுபுலனா, அவர்களுக்கு நம்முடைய வழிகளை காண்பிப்போம். ஜிஹாதினுடைய ஒரு பயன் சொல்லப்படுகிறது. அப்படின்னா என்ன அர்த்தம்? அல்லாஹ்வுடைய திருப்தியை பெறுகிற எல்லா வழிகளையும் அவனே காட்டி தருவான். எந்த வழியில போனால் அல்லாஹ்வுடைய திருப்தியை பெற முடியும் அது அவனே காண்பித்து தருவான். அந்த வழியில அந்த ஜிஹாது செய்யவர்கள் பயணம் செய்கிற சமயத்தில் அதை இலகுவாக்கியும் தருவான். இறை வழியில் போராடினால் அந்த வழி இலகுவாகும், நோக்கத்தை அடைந்து கொள்ள முடியும். என்ன அந்த நோக்கம்? குர்ஆனுடைய வேறு வசனங்கள், குறிப்பாக சூரத்து நூர் என்று சொல்லக்கூடிய இருபத்தி நாலாவது அத்தியாயத்தில் வரக்கூடிய வசனங்களின் பின்னணியில் பார்க்கிற பொழுது இந்த லனஹ்தி என்னகும் சுபுலனா, அவர்களுக்கு நம்முடைய வழிகளை காண்பித்து தருவோம், அவர்களுக்கு தம்முடைய வழியை இலகுவாக்கி தருவோம் என்பதனுடைய அர்த்தம் மூணு விஷயத்தோடு சம்பந்தப்பட்டிருக்கிறதாக சொல்லப்படுகிறது. என்னது இந்த வாக்குறுதி? அல்லாஹ் கொடுக்குறான் ஒரு வாக்குறுதி. யார் நம் வழியில் போராடுகிறார்களோ அவர்களுக்கு நாம் வழிகளை காண்பித்து தருவோம். இது ஒரு அல்லாஹ் தரக்கூடிய வாக்குறுதி. இந்த வாக்குறுதி மூணு விஷயத்தோடு சம்பந்தப்பட்டிருக்கு. அது தீனாக இருக்கும், துனியாவும். தீனு துனியா ரெண்டு சம்பந்தப்பட்ட செய்திகளோடு தொடர்புடையது. முதலாவதாக அவர்கள் தங்களுடைய தீனை பின்பற்றுவதற்கும் அந்த தீனை பிரச்சாரம் செய்வதற்குமான சுதந்திரம் கிடைக்கும். இன்னைக்கு அது இல்லை நமக்கு. நம்முடைய மார்க்கத்தை நாம் பின்பற்றுவதற்கு குறுக்கீடு செய்கிறார்கள், தடை ஏற்படுத்துகிறாங்க. அதை பிரச்சாரம் செய்தால் மதம் மாத்துறான்னு சொல்கிறான். இப்போ தீனை பின்பற்றுவதற்கும் பிரச்சாரம் செய்வதற்குமான வாய்ப்பில்லாதவர்களாக, வாய்ப்பு மறுக்கப்படுபவர்களாக இருக்கிறோம். இதை அல்லாஹ் சாதிச்சு தருவான். இது ஒன்று. ரெண்டாவதாக அவர்கள் இப்பொழுது எல்லாம் இப்பொழுது அனுபவித்துக் கொண்டிருக்கக்கூடிய பிரச்சனைகளும் சிரமங்களும் மாற்றி அமைக்கப்படும்.
துன்பங்கள் இன்பங்களாக மாற்றப்படும், அவருடைய சோதனைகள் சாதனைகளாக மாற்றப்படும். இப்போ அனுபவித்துட்டு இருக்கக்கூடிய எந்த வகையான உயிர் உடைமை இழப்புகளுக்கும் மாற்று ஏற்பாடு அல்லாஹ் பண்ணிடுவான். அல்லாஹ்வுடைய இந்த வாக்குறுதியில் நம்முடைய வழிகளை நாம் இலகுவாக்கி தருவோம், அவர்களுக்கு நம்முடைய வழியை காண்பித்து தருவோம் என்று சொன்னால் அதில் இந்த ரெண்டாவது விஷயம் அடங்குது. மூணாவதாக மறுமையில் சொர்க்கத்தை அடைவதற்கான பாதையையும் நாம் காட்டி தருவோம். எந்த ரூட்ல போனால் மறுமையில் தப்பிக்கலாம். மறுமையில் கஷ்ட நஷ்டங்கள் இருக்கு, சோதனைகள் இருக்கு. சிராத்துல் முஸ்தகீம் பாலம் மாதிரியான சோதனைகள் அங்கேயும் இருக்கு. அந்த பாதைகளையும் இலகுவாக கடந்து செல்லக்கூடிய வழியை, வாய்ப்பை அல்லாஹ் ஏற்படுத்துவான் என்கிற மீனிங் இருக்கு. அதனால தான் இந்த மூன்று விஷயங்களும் துனியாவோடும் மறுமையோடும் சம்பந்தப்பட்டிருக்கக்கூடிய வாக்குறுதி என்று விளக்கம் சொல்லப்படுகிறது. அப்ப இந்த மூணு வாக்குறுதிகளும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் ஹிஜ்ரத்துக்கு பின்னாடி மக்கா வெற்றி அடைஞ்சிச்சா இல்லையா, அதோடு அவர்களுக்கு நிறைவேற்றி கொடுக்கப்படவும் செஞ்சிச்சு. நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தலைமையில் இருந்த அன்றைய சமுதாயத்திற்கு இந்த மூன்று வகையான வாக்குறுதி கிடைச்சு. மக்காவில் வாழ்ந்து கொண்டிருந்த காலம் வரைக்கும் மார்க்கத்தை பின்பற்றுவதற்கு வாய்ப்பு இருக்கலை, அதை பிரச்சாரம் செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்கலை. மதீனாவுக்கு போனோன்னா அந்த வாய்ப்பு ஏற்பட்டுச்சு. அதே மாதிரி மக்காவில் அனுபவித்த கொடுமைகளுக்கெல்லாம் ஒரு முடிவு மதீனாவில் வந்துச்சு. இங்கிருந்த துன்பங்கள் மதீனாவில் இன்பங்களாக மாற்றப்பட்டுச்சு. அதுவரைக்கும் அவர்கள் கடுமையான துன்பங்களையும் துயரங்களையும் ஜிஹாதாக இறைவழியில் அவர்கள் சகித்தார்கள். கடைசியில் மக்கா வெற்றி என்கிற வெற்றியும் அவர்களுக்கு வாய்ப்பாக கொடுக்கப்பட்டுச்சு. லனஹதி என்னஹும் சுபுலனா, நம் வழியில் எவர் போராடுகிறார்களோ அவர்களுக்கு நம் வழியை காண்பித்து கொடுப்போம் என்பது வரலாற்றிலையும் நிறைவேறி இருக்கிறது என்பதையும் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையில பார்க்கிறோம். இனி கடைசியாக இந்த வசனம் எப்படி முடிவடைகிறது தெரியுமா? வ இன்னல்லாஹ லமஅல் முஹ்சினீன், நல்லோர்களுடன், நல்ல செயல்கள் செய்பவர்களோடு, அழகிய குணம் கொண்டவர்களோடு அல்லாஹ் இருக்கிறான் என்று முடிவடைகிறது. இந்த வாசகம் தரக்கூடிய அர்த்தம் என்னன்னு சொன்னால், சவால்கள் சிரமங்களோடு அல்லாடி கொண்டும் மல்லாடி கொண்டும் இருக்கக்கூடிய மனிதர்கள் அல்லாஹுடைய மார்க்கத்திலே கஷ்டங்களை அனுபவித்து கொண்டு கொஞ்சம் கொஞ்சமாக அதில் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக முன்னேறி கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கு அவங்களுடைய செயல்கள் இலகுவாக்கி தரப்படும் அப்படிங்கிற வாக்குறுதியும் தாண்டி சொல்லப்படுகிற ஒரு மிகப்பெரிய வாழ்த்து செய்தி இந்த இன்னல்லாஹ மஅல் முஹ்சினீன், நல்லோர்களுடன் அல்லாஹ் இருக்கிறாங்கிறது அந்த வாக்குறுதியையும் தாண்டி ஒரு வாழ்த்து செய்தியாக முடிவடைகிறது. அது என்ன தெரியுமா? மஐயத் என்று அரபியில் சொல்லப்படுகிறது. நிறைய இடங்கள்ல இன்னல்லாஹ மஅஸ் சாபிரீன், அல்லாஹ் பொறுமையாளர்களோடு இருக்கிறான், உடன் இருக்கிறான். மஅ என்றால் அதனோடு இதனோடு என்ற அர்த்தம்.
அது அல்லாஹ்வோடு சேர்த்து சொல்லப்படுகிற பொழுது அது ஒரு கலாச்சார வார்த்தையாகிறது, ஆன்மீக ரீதியான வார்த்தை. மஇய்யத், சூஃபியத்துன்னு சொல்கிறாங்க, உள தூய்மை, தஸ்கியத்துன்னு சொல்கிறாங்க, தர்பியத்துன்னு சொல்கிறாங்க. அது மாதிரி இந்த செயல்பாடுகள் மூலமாக கிடைக்கக்கூடிய ரிசல்ட்டுக்கு பேர் மஇய்யத், உடனிருத்தல். யார் உடனிருத்தல்? அல்லாஹ் கூட இருக்கிறது. யாரு கூட? மோஹசின்கள் கூட, சாபிரீன்கள் கூட, மோமின்கள் கூட, முத்தகீன்கள் கூட. அல்லாஹனுடைய தொடர்பு, அவன் பக்கபலமாக கூட இருக்கிறது தான் மஇய்யத். அப்போ யார் நற்செயல்கள் புரிகிறார்களோ அவர்களோடு அல்லாஹ் இருக்கிறான் என்று வாழ்த்து செய்தியோடு முடிவடைகிறது இந்த வசனம். அதெல்லாம் என்ன அப்படின்னு கேட்டாக்கா, அல்லாஹுடைய இணைப்பு கிடைக்கணும்னு சொன்னால், இந்த மஐயத்து கிடைக்கணும்னாக்கா ஒரே ஒரு நிபந்தனை, அவர்கள் மோசின்களாக இருக்கணும். மோசின்களாக இருந்தால் அல்லாஹ்வுடைய கான்டாக்ட் கிடைக்குது, அல்லாஹ்வுடைய ரிலேஷன்ஷிப் கிடைக்குதுங்கிறது இந்த வசனம் சொல்லக்கூடிய செய்தி. அப்போ அல்லாஹ்வுடைய மார்க்கத்தில் இந்த இஹ்சான் என்று சொல்லக்கூடியது நெருக்கடிகளையும் ஆபத்துகளையும் ஃபேஸ் பண்ணுற சமயத்தில் பதறாமல், பீதி அடையாமல், நீதியின் அடிப்படையில் நடுநிலையில் வரம்பு மீறாமல் அமைதியாளர்களாக அல்லாஹ்விடத்திலேயே எல்லாத்தையும் ஒப்படைத்து விட்டு, அதே நேரத்தில் நாம் எடுக்கக்கூடிய நடவடிக்கைகளில் கொஞ்சம் கூட பாதம் சருகாமல் பின்வாங்காமல் உறுதியாக நடைபோடுவது, உறுதியான முறையில் நம்முடைய காரியங்களை முன்னெடுக்கிறது, இதெல்லாம் இஹ்சானுக்குள்ளே அடங்கும். எல்லாம் அல்லாஹ் பார்த்துக்குவான்னு சும்மாவும் இருக்க முடியாது, அல்லாஹ்வை தவிர்த்து விட்டு நாமளே பார்த்துக்குவோன்னு சொல்லி நம்ம காரியத்தை நாமளே கையில் எடுக்கவும் முடியாது. ரெண்டு தரப்பினுடைய மஐயத், அல்லாஹுடைய உதவி இல்லாமல் நம்மளால் எதையும் சாதிக்க முடியாது. அப்போ நாம் மோசின்களாக இருக்கணும். அதே மாதிரி அல்லாஹ் பார்த்துக்குவான், கூட இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கையை கட்டிட்டு இருக்க முடியாது. உறுதியான பாதத்தோட பாதம் சருகாமல் இந்த பணிகளில் முன்னேறிட்டு இருக்கணும். அப்படிப்பட்டவர்களோடு அல்லாஹ் இருக்கிறான், அவங்களுடைய நடவடிக்கைகளுக்கு உதவி செய்து கொண்டிருப்பான். அவங்களுடைய முயற்சிகள் துனியாவுடைய பார்வையில் ஒரு கால் தோல்வி அடையலாம், தோல்வி அடைஞ்சும் போகும். ஆனால் அந்த முயற்சிகள் மறுமையில் வெற்றியாகத்தான் பதிவு செய்யப்படும். அதுதான் இன்னல்லாஹ மஅல் முஹ்சினீன் என்பதனுடைய சரியான பொருள். ஒரு கால் இந்த இறைவழி போராட்டம் என்பது துனியாவில் என்ன செய்யலாம், தோல்வியை தழுவலாம். ஆனால் அதை எப்படி அல்லாஹ் தோல்வியாக பதிவு செய்வானா? இல்லை, அதை இவர்களுடைய மறுமைக்கான வெற்றியாக பதிவு செய்வான். இந்த முயற்சிகள், இந்த ஜிஹாதுகள், இந்த ஜிஹாதுகள் துனியாவில் ஒரு காலம் என்ன செய்யலாம், தோல்வியை தழுவினாலும் மறுமையில வெற்றிக்கான வழியில் இவர்கள் முயன்று கொண்டிருந்தார்கள். அது ஒரு வெற்றி செயலாகத்தான் அல்லாஹ்விடத்தில் பதிவு செய்யப்படும். அது ஒரு மகத்தான பாக்கியம். அப்போ இந்த நம்பிக்கையும் இருக்கணும். ஒரு கால் நாம தீனுக்காக வேண்டி செய்யப்படுகிற முயற்சிகள் தோல்வியை தழுவினாலும் இந்த முயற்சிகளுக்காக வேண்டியாவது அல்லாஹ் என்ன செய்வான், மறுமையில் கூலியை தருவான் என்கிற நம்பிக்கையோடு இருக்க வேண்டும் என்பதுதான் இன்னல்லாஹ மஅல் முஹ்சினீன், அல்லாஹ் முஹ்சின்களோடு இருக்கிறான் என்கிற அர்த்தம். இப்போ இந்த கருத்துக்களையோடு நாம் இந்த வசனத்தை ஒரு முறை வாசித்து பார்க்கலாம். அல்லாஹ் என்ன சொல்லுகிறான்? வல்லதீன ஜாஹது ஃபீனா, யார் நமது வழியில் கடுமையாக போராடுகின்றார்களோ, லனஹ்தியன்னஹும் சுபுலனா, அவர்களுக்கு நம்முடைய வழிகளை காண்பித்து தருவோம். வ இன்னல்லாஹ மஅல் லமஅல் முஹ்சினீன், நிச்சயமாக அல்லாஹ் முஹ்சின்கள் என்று சொல்லக்கூடிய நல்லோர்களுடன் நற்செயல் புரிபவர்களோடு இருக்கின்றான் என்று அல்லாஹ் இந்த வசனத்தை முடிக்கிறான். இப்போ இந்த அத்தியாயத்தினுடைய துவக்கத்திலும் ஜிஹாத் என்று சொல்லக்கூடிய இறைவழி போராட்டத்தினுடைய சில பல நன்மைகள் சொல்லப்பட்டுச்சு, பயன்கள் சொல்லப்பட்டுச்சு. அத்தியாயத்தினுடைய கடைசியிலும் ஜிஹாதை பற்றி சொல்லி வசனத்தை அத்தியாயத்தை முடிக்கிற இடத்திலையும் ஜிஹாதினுடைய பயன்களை பற்றி சொல்லுகிறான். எனவே அல்லாஹ் ஜிஹாதின் மூலமாக என்ன பயன்கள் கிடைக்கும் என்று சொல்லுகிறானோ அந்த பயன்களை அடையக்கூடிய மோமின்களாக மட்டும் இல்லாமல், முத்தகீன்களாக மட்டும் இல்லாமல், முஹ்சின்களாக மட்டும் இல்லாமல் முஜாஹிதுகளாகவும் நாம் இருக்க வேண்டும். அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் அதற்கான தௌஃபீக்கை நிறைவாக தந்தருள்வானாக. வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.